குழம்பு சட்டி கையை வச்சுருக்கேன். karuvattu kuzhambu நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். karuvattu kuzhambu வைக்க செக்கு நல்லெண்ணெய். இப்போது ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டாவது கடுகு போட்டுக்கலாம். போட போகிறோம் ஒரு பூண்டு, பூண்டு பூண்டுக்கு அடுத்தால வெங்காயம், ரெண்டு கருவேப்பிலை, இருக்கும் கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச ரெண்டு தக்காளி, சாம்பார் வெங்காயம் போடலாம். பச்சை வாடை போகாட்டி நம்ம நல்லா வதக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போடலாம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போடலாம். நல்லா வதக்கிடலாம்.
கத்திரிக்காய் போடலாம். நல்லா அதையும் நல்லா வதங்கணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் கருவாட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். அப்படியே ஆயிலே அப்படியே லேசாக வதக்கலாம். இப்போ இதில் உப்பு போட போகிறோம். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கலாம். கருவாட்டு க குழம்புக்கு பாருங்களா, இந்த எண்ணெய் அப்படியே கசையுது, நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வதக்கும் போது சூப்பராக இருக்கும். எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். தனி தனி தனியாத்தூள் ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் காரத்துக்கு. இப்போ நல்லா வதக்கலாம். இதிலே நம்ம வதக்க போகிறோம். இப்போ புளி தண்ணியை ஊற்றலாம். நல்லா வேகட்டும்.
ஆ
இப்போ கருவாடை போட போகிறோம். இப்போ ரெண்டு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும் கருவாடு. கருவாடெல்லாம் நல்லா கருவாடு கொதிச்சிட்ருக்கு. கருவாடு வெந்துட்டு இப்போ எடுத்து காமிக்கட்டுமா? நல்லா வெந்துட்டு karuvattu kuzhambu ready ஆகிட்டு நீங்களும் சாப்பிட வாங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.